Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் மாடு அதோட கண்ணுக்குட்டியோட சேர்ந்து நடந்து வந்துட்டு இருக்கு. நேர் எதிரில் ஒரு ஆடும் நடந்து வந்துட்டு இருக்கு. அவசரப்பட்ட மாடு ஆடு ஏதோ முட்டிடுமோ அப்படின்னு நினச்சி இது வேகமாக ஓடி போய் முட்டியிருக்கு. ஆனால் அந்த சம்பவத்தை பார்த்தா கூட நம்பவே முடியல. ஒரு ஆடை முட்டிட்டு கடைசியில் கீழே விழுந்தது என்னவோ இந்த மாடு தான். கொஞ்சம் அவசரப்பட்டு ஓடுனதுனால கரெக்டாக பிளான் பண்ணாமல் போயிடுச்சு போல. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது வீட்டு கூரை மேலே ஏறி நின்று உலகத்தையே அழகா வேடிக்கை பார்த்துட்டு இருக்குதான் இந்த சிங்கம். பக்கத்துல இருக்கிற படிக்கட்டு வழியா குடுகுடுன்னு மேலே ஏறி போய் மேலே படுத்து ரெஸ்ட் எடுக்கவே ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்து சுத்தி இருந்தவங்க எல்லாம் நம்ம ஊருக்கு சிங்கம் வந்திருக்கு அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா வேடிக்கை பார்த்துட்டு நின்று இருக்கிறாங்க. ஆட்கள் கூடுறதை பார்த்ததும் இதுக்கு மேல இங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு சிங்கம் ஒரே ஓட்டமா ஓடி காட்டுக்கே போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல வீட்டு மொட்டை மாடியில எல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா நடமாடிட்டு இருக்கிற ஒரு சிறுத்தையை தான் பாக்குறோம். காலு கொஞ்சம் ஸ்லிப்பானா என்ன ஆகுறது, சின்ன விளிம்புல கூட ரொம்ப சர்வசாதாரணமா இந்த இருட்டுல நடந்து போகுது. ஏன்னா சிறுத்தைக்கெல்லாம் ராத்திரி நேரத்துல நல்லாவே கண்ணு தெரியும். அடுத்தது இங்க இந்த வீட்டுல இருக்கிற பூனை ஒரு நிமிஷத்துல இந்த இடத்தையே தலைகீழ மாத்திடுச்சு. அது உட்கார்ந்து சாப்பிட்டுட்டே இருந்திருக்கு. பக்கத்துல இருக்கிற ஸ்டிக்கு கீழே விழவும் இது என்னவோ ஏதோன்னு நினைச்சு அந்த ரூமையே புரட்டி போட்டிருக்கு. இந்த வீடியோல குரங்கெல்லாம் கூண்டுல தானே இருக்குது அப்படின்னு நினைச்சு சர்வசாதாரணமா நின்று பேசிட்டு இருந்தாங்க. ஆனா குரங்கு பாருங்க, கரெக்டா முடிய பிடிச்சி இழுக்க போயிருக்கு. கூண்டுல இருந்தாலும் குரங்குனாலே சேட்டை தான். எப்படியோ அதுகிட்ட இருந்த நழுவி எஸ்கேப் ஆயிட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல முதலையோட தலையை டவல் போட்டு மூடிடலான்னு துணியை தூக்கி போட்டாரு. துணி பட்ட உடனே முதல்ல எங்க இருக்குதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு ஒரு துள்ளி துள்ளிட்டு ஓடி இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது எல்லாமே சீட்டா தான். இதோட முகம் பார்க்கறதுக்கு அப்படியே பூனை மாதிரி இருக்குது இல்ல. இங்க இத்தனை சீட்டாக்களுக்கும் சேர்ந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. அதுக்கான ஸ்பெஷல் வண்டி வந்ததும் சுத்தி இருந்த மொத்த சீட்டாவும் இந்த இடத்துல கரெக்டா ஆஜராயிடுச்சு. தமிழ்ல இதை சிவிங்கி புலி அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்துல வேகமா ஓடுற விலங்கு இதுதான். இதனால இரை இதுகிட்ட இருந்து கொஞ்சம் தப்பிக்கிறது கஷ்டம் தான். ஆனா பாக்குறதுக்கு சிறுத்தை மாதிரியே இருக்கும். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ரொம்ப ஆச்சரியமான சம்பவம் தான். பின்னாடி ஏதோ சத்தம் கேட்கவும் இவர் பின்னாடி இருக்கிற கதவை திறந்து பாக்குறாரு. புதுசா வந்திருக்கிற விருந்தாளிகள் 2-3 சிங்கங்கள் நின்று தண்ணி குடிச்சிட்டு நிக்குது. இவர் கதவு திறந்து பார்க்கவும் சிங்கமும் நேருக்கு நேர் பார்த்துடுச்சு. ஆனா தண்ணி ரொம்ப தாகமா இருக்கிறதுனால இவரை கண்டுக்கவே இல்லை. அடுத்தது இங்க இந்த வீடியோல யாரும் வீட்டுக்குள்ள நுழைய முடியாது அப்படின்னு கரெக்டா என்ட்ரன்ஸ்லேயே ரெடியா இருக்குது ஒரு பாம்பு. படம் எடுத்து உட்கார்ந்துருக்கிற ஸ்டைலை பார்த்தாலே வேற மாதிரி தான் இருக்கு. ஒருத்தர் போட்டோ எடுக்கிறதுக்காக சுத்தி சுத்தி வந்திருக்கிறாரு, அவரை மிரட்டி விட்டுருக்கு. இங்க யானைக்குட்டி விளையாடிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சா அங்க ரெண்டு பேரோட சேர்ந்து குளிச்சிட்டு இருந்திருக்கு. அவ்வளவுதான், இந்த தாயானை பார்த்ததும் வேகமா ஓடி வந்திருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் கூட நிக்கலையே, ஒரே ஓட்டமா ஓடி போயிட்டாங்க. இந்த மாதிரி குதூகலமா குளிக்கிறதுனாலே யானைகளுக்கு ரொம்ப பிடிக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல முழுசா ஒரு ஆடையை முழுங்கிட்டு கொஞ்சம் கூட அசைய முடியாம படுத்திருக்கிற ஒரு மலைப்பாம்பை தான் பாக்குறோம். இப்ப அதை ரெஸ்கியூ பண்றதுக்கான ஆட்கள்லாம் வந்து அதை மறுபடியும் வண்டியில ஏத்தி கொண்டு போறாங்க.
சின்ன சின்னதா விழுங்குனா பரவாயில்ல, இவ்வளோ பெருசா விழுங்குனதுனால அதுக்கே பெரிய ஆபத்தா முடிஞ்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அழகா மெத்தையில படுத்து ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தை பாக்குறோம். கதவு திறந்து பார்த்தா வீட்டுக்குள்ள இப்படி ஒரு விருந்தாளி இருப்பாருன்னு நினைச்சு கூட பார்க்கல. திறந்த கதவை ஒரேடி அப்படியே மூடிட்டாங்க போல. வெளியே அடிக்கிற குளிருக்கு தலையணையெல்லாம் தூக்கி வச்சு மெத்தையில படுத்து நல்ல தூக்கம் தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல தண்ணி குடிக்கிறதுக்காக வந்த புலி இது என்னடா வித்தியாசமா இருக்குது அப்படின்னு இந்த பிளாஸ்டிக் பாட்டில தூக்கிட்டு போகுது. புதுசா ஒரு பொருளை பார்த்தாலே இந்த விலங்குகளுக்கு அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கும் போல. இங்க இந்த வீடியோல இங்க பக்கத்துல இவ்வளோ பெரிய யானை நிக்குதுன்னு அவர் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. திரும்பி பார்க்கும்போது பெரிய உருவமா நிக்குதே அப்படின்னு ஒரே ஓட்டம். இதே மாதிரி இங்க இந்த வீட்டுல திடீர்னு காம்பவுண்டுக்குள்ள ஒரு கரடி வந்திருக்கு. வந்த கரடி அங்க இருந்த நாயை துரத்த ஆரம்பிச்சிருக்கு. இப்ப வீட்டுல இருக்கிற எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த நாயை காப்பாத்துறதுக்காக பின்னாடியே ஓடிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து கத்துனதுனால கரடி கொஞ்சம் குழப்பமாயிடுச்சு. கரடியை விரட்டி விட்டுட்டு நாயை வீட்டுக்குள்ள விட்டுட்டாங்க. கரடியோட நகங்கள் ரொம்ப நீளமா இருக்கும். அதை வச்சு கீறுனா அந்த காயங்கள் ஆறுறதுக்கே பல மாதங்கள் ஆகும். எப்படியோ எல்லாரும் நல்லபடியா வீட்டுக்குள்ள போய் சேர்ந்தாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரு மானால இவ்வளவு உயரத்துக்கு இவ்வளவு தூரத்துக்கு ஜம்ப் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான். துள்ளி ஓடும் புள்ளிமான் அப்படின்னு சும்மாவா சொல்றாங்க. பக்கத்துல நின்று இதை பார்த்தவருக்கு நம்பவே முடியல, ஒரு மானால இந்த அளவுக்கு சாகசம் பண்ண முடியுமான்னு. இங்க ஒரு பெரிய கிணத்துல சிறுத்தையும் பூனையும் ஒரே இடத்துல இருக்கிறத தான் பாக்குறோம். யாரு முதல்ல உள்ள வந்தான்னு தெரியல. ஒருத்தரை ஃபாலோ பண்ணி இன்னொருத்தர் எட்டி பார்த்ததுனால இன்னொருத்தரும் சேர்ந்து உள்ள இருந்திருக்கிறாங்க. இதுகிட்ட இருந்து தப்பிக்கிறது எப்படிடான்னு இந்த பூனை யோசனை பண்ணிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ஒரு பூனை ஒரு பெரிய யானையை மீட் பண்றது தான். அவ்வளோ பெரிய உருவமும் இருக்குதா அப்படின்னு பூனை ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கு. யானை அந்த வீட்டு பக்கம்லாம் நல்லா சுத்தி பார்த்துட்டு மெதுவா ரோட்டை கடந்து அந்த பக்கமா போயிருக்கு. யானை கூட்டத்தோடு கூட்டமா வாழக்கூடியது ரொம்ப அன்பான விலங்கு. இந்த யானை பாக்குறதுக்கே ரொம்ப சாதுவா இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல ஒரு பூனையை ரவுண்டு கட்டி இருக்கிற அந்த தெருவில் இருக்கிற மொத்த நாய்களையும் தான் பாக்குறோம். அது ஒரு பூனைக்குட்டி. பூனைக்குட்டியை நாய்கள் எல்லாம் நெருங்குறத பார்த்ததும் தாய் பூனை மேல இருந்து ஜம்ப் பண்ணி எகிரி குதிச்சு வந்திருக்கு. ஹீரோவே என்ட்ரி கொடுத்த மாதிரி தான். இத்தனை பேர் சுத்தி நிற்கும் போதும் இந்த பூனை தில்லா நின்று சமாளிச்சிருக்கிறது தான் பெரிய ஆச்சரியமே. குட்டியா இருந்தாலும் ரொம்ப தைரியமான விலங்கு தான் இந்த பூனை. இங்க ஒரு கழுகு மீனை பிடிச்சி சாப்பிடுறதுக்கு ரெடியா இருக்கு. அந்த நேரத்துல தான் இந்த பூனை அதை பார்த்துடுச்சு. கழுகு கிட்ட இருந்து எப்படியாவது மீனை பிடுங்கி வாங்கிடலாம் அப்படின்னு பக்கத்துல நெருங்கி போகுதான். திட்டத்தை புரிஞ்சுக்கிட்ட கழுகு வேகமா அதை சாப்பிட்டே முடிச்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல மதில்ல ஒரு பறவை உட்கார்ந்துருக்கு. அதை வேடிக்கை பார்க்கறதுக்காக இந்த பூனையும் மதில் மேல ஏறி இருக்கு. ஏரியாவுக்கு புது பறவையா இருக்கும் போல, நம்மளை பார்த்ததுக்கு அப்புறம் கூட பறக்க மாட்டேங்குதே அப்படின்னு நினைச்சு என்ன விஷயமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக முன்னாடி போய் நிக்குது. இவ்வளோ பக்கத்துல போனாதான் ஆள் அடையாளம் தெரியும் போல.